செப்டம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஒரு வார சாலை மறியல் போராட்டத்தை நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்தார். வன்னியர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும், இருபது விழுக்காடு இடஒதுக்கீடு கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வேண்டும் என நீண்ட நாள் கோரிக்கையை வலியுறுத்தி நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம். அந்த போராட்டத்திலே முதல் நாளில் காவல்துறையினர் கடுமையாக நம் சொந்தங்களை தாக்கி துப்பாக்கி சூடு நடத்தி இருபத்தோர் தியாகிகளை கொடூரமான முறையிலே கொலை செய்ய கொலை செய்தார்கள் காவல்துறையினர். அப்படிப்பட்ட முதல் நாள் போராட்டத்திலே நம் சொந்தங்கள் இருபத்தோரு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அப்படி அந்த இருபத்தோரு தியாகிகளை போற்றுவதற்காக ஆண்டுதோறும் அவர்கள் நினைவால் நாம் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றோம், அவருடைய வீரத்தை போற்றி வருகின்றோம். முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் வன்னிய சமுதாயத்திற்கு தனி ஒதுக்கீடு கிடைக்கவில்லை. இடையிலே எத்தனை போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியும் எந்த பலனும் இல்லை. சமீபத்திலே உச்ச நீதிமன்றம் ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு அல்லது தனி ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தமிழக அரசு தாராளமாக கொடுக்கலாம், தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி கொடுங்கள் என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்கள் ஆகிறது. இந்த இடஒதுக்கீட்டை முப்பது நாளில் கொடுக்க வேண்டிய இடஒதுக்கீட்டை ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழு நாட்களாகியும் வேண்டும் என்று திமுக அரசு, மு க ஸ்டாலின் அரசு கொடுக்காமல் தவிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். இதை கண்டிக்கின்றோம். இந்த சமுதாயத்துடைய வாக்குகள் மட்டும் உங்களுக்கு வேண்டும், ஆனால் இந்த சமுதாயம் படிக்கக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, உங்களுக்கு குடிப்பழக்கத்திற்கு அடிமையாக இருக்க வேண்டும், இதெல்லாம் இந்த சமுதாயம் வளரக்கூடாது, முன்னேறக்கூடாது. இதுதான் மு க ஸ்டாலின் முதலமைச்சருடைய நோக்கம். எடுபட போவது கிடையாது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், வருகின்ற டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி மாபெரும் சிறை நிரப்பு போராட்டத்தை அறிவித்திருக்கின்றேன்.
டிசம்பர் பதினேழு வன்னியர்களுக்கு, தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு முதல் கட்டமாக தனியாக இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என அறிவித்து டிசம்பர் பதினேழு மாபெரும் சிறை நிரப்பு போராட்டம். குறைந்தது அஞ்சு லட்சம் நம் சொந்தங்கள் தமிழ்நாடு முழுவதும் சிறையை நிரப்புவோம் என்று தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கின்ற இந்த அறவழி போராட்டம், அறவழி அமைதியான முறையிலே நாம் எல்லோரும் சிறைக்கு செல்வோம். நம் சந்ததி, வருங்கால சந்ததியினர் படிக்க வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் நோக்கத்திலே அனைவரும் நாம் சிறைக்கு செல்வோம். அப்படியாவது திமுக அரசு இதை கொடுக்கலாம் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தொடர் கோரிக்கை. ஐயா அவர்கள் கோரிக்கை, தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிகளின் கோரிக்கை, நம் கோரிக்கைகள். ஆனால் வேண்டும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை எடுக்காமல் அதை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார்கள். அருகில் உள்ள கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, ஒரிசா, ஜார்க்கண்ட், பீகார் மாநிலங்களும் எடுத்து முடித்து அதை இடஒதுக்கீட்டை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள், சலுகை கொடுத்திருக்கின்றார்கள், நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். அதை விட ஒரு ஆபத்து, பேராபத்து தமிழ்நாட்டிற்கு அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டில் அதை தடை செய்ய வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்திலே நம் எதிரிகள் வழக்கை போட்டிருக்கிறார்கள். இந்த வழக்கு நிலுவையில் இருக்கிறது. என்னைக்குன்னா வரும் இந்த வழக்கு. வழக்கு வந்ததுன்னா தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தடை செய்ய நிச்சயமாக செய்வார்கள், செய்யக்கூடும், செய்ய வாய்ப்புகள் இருக்கிறது. அதை தடை செய்யக்கூடாது என்றால் கணக்கெடுப்பு இரண்டு மாதத்தில் நடத்த முடியும். சாதாரண விஷயம் அது கணக்கெடுப்பு நடந்தது. ஆனால் வேண்டும் என்று ஸ்டாலின் அந்த கணக்கெடுப்பை நடத்த அதை அவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார். என்ன பயம் ஸ்டாலின் அவர்களே? இது சமூக நீதி நாள், நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் பிறந்த நாள். இந்த சமூக நீதி நாள் என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், எங்களுக்கு சமூக நீதி வேண்டும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும். வந்து சேர்ந்து நம்முடைய சமூக நீதியை நாம் பெறுவோம். அதனால் இந்த நாள் நமக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நாள். இந்த நாள் தியாகிகள் நாள். தியாகிகள் அவர் உயிரை நீத்தது உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் பேர பிள்ளைகளுக்காக. அவர்கள் படிக்க வேண்டும், வேலைக்கு வேண்டும், சுயமரியாதையுடன் வாழ வேண்டும் என்ற நோக்கத்திற்காக அதை தியாகிகளுடைய நிலையை போற்றி நம்முடைய லட்சியங்களை நிறைவேற்ற நாம் எல்லோரும் ஒன்று சேருவோம். நாம் எல்லோரும் ஒன்றுபடுவோம், ஒன்று சேருவோம், நிச்சயமாக போராடுவோம், வெல்வோம், சமூக நீதியை வென்றெடுப்போம். நன்றி.